ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். என்னன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான தாலி கலெக்ஷன் அண்ட் வந்து தாலி உருக்கள், இதெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ 1 கிராம் ஃபார்மிங்ல ரியல் கோல்ட் லுக் தரக்கூடிய தாலி அண்ட் தாலி உருக்கள் தான் பார்க்க போறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற அப்டேட்ஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டா ரிசீவ் ஆகும். அண்ட் நீங்க போடுற கலெக்ஷன்ஸோட கேட்டலாக்லாம் வேணா WhatsApp குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அழகான வங்கி ரிங் தான். ஸோ ஒரு அமேசிங்கான கலர் ஒயிட், கிரீன் அண்ட் வந்து ரெட் பிங்க் கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கும். ஒரு அழகான 1 கிராம் ஃபார்மிங்ல இருக்கக்கூடிய ஏடி ஸ்டோன் வச்ச இந்த ரிங்கு தான் வந்துட்டு இந்த வீடியோக்கான give away gift. So give away கிஃப்ட்ல எப்படி பார்ட்டிசிபேட் பண்றதுன்றதை இப்ப முன்னாடி வீடியோல நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணிருக்கணும், லைக் பண்ணிருக்கணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணும். ஸோ கமெண்ட் பிக்கர் மூலியமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு நம்ம இந்த கிஃப்டை கொடுத்துடலாம். ஒரு அமேசிங்கான கலெக்ஷன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலுக்குமே வந்துட்டு இருக்கும். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 199 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே வந்து இந்த கிவ் அவே கிஃப்ட்ல வந்து கலந்துக்கலாம். ஸோ அமேசிங்கான ரிங், சூப்பரான ஒரு குவாலிட்டி, ரியல் கோல்டு ஃபினிஷிங்ல உங்களுக்கு ஏடி ஸ்டோன் வச்சிருக்கும். ரொம்ப அழகா ஒரு அமேசிங்கான கிஃப்ட். மீனாட்சி சொக்கர் தாலி வந்துட்டு ரீஸ்டாக் பண்ணியாச்சு. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 200 பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பியூர் ஐம்பொன்ல மீனாட்சி சொக்கர் தாலி. நெக்ஸ்ட் வந்து பொட்டு 150 rupees plus shipping. Next வந்துட்டு தொப்பத்தாலி 200 பிளஸ் ஷிப்பிங். பின்னாடி நாமம் போட்டிருக்கு. கிறிஸ்டின் தாலி 200 பிளஸ் ஷிப்பிங். ஒன் இதுவும் உங்களுக்கு 200 பிளஸ் ஷிப்பிங் வந்துடும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மங்கலட்சுமி பொட்டு. ஸோ உங்களுக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா ரூபி ஸ்டோன்ல வந்திருக்கும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்ல ரொம்ப அமேசிங்கா அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 150 rupees plus shipping. வந்து பாத்தீங்கன்னா குண்டு, இதுல வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ ஒண்ணுத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனோட கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு இந்த வரி வரியா ஒரு டிசைன் வந்திருக்கும். அண்ட் இன்னொன்னுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளைனா இருக்கும். ஸோ ரெண்டு டைப்ல வந்திருக்கும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேர் 150 rupees plus shipping வரும்.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வாழைச்சீப்பு. இதுவும் உங்களுக்கு pair 150 rupees plus shipping. இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரூபி ஸ்டோன் கோல்டு ஃபினிஷிங்ல ரொம்ப அமேசிங்கா இருக்கும். ரியல் கோல்டு ஃபினிஷிங் கோல்டு லுக்ல கொடுத்துருப்பாங்க. Just 150 rupees plus shipping மட்டும்தான் பேர். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா காயின். இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப்ல இருக்கும். சிங்கிள் அம்மன் இருக்க மாதிரி ஒரு காயின் ஒன்று இருக்கும். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்மனோட ரெண்டு பக்கம் யானை இருக்கிற மாதிரியான டிசைன்ல இருக்கும் காயின். ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. கோல்டுல எந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்களோ சேம் அதே டிசைன் தான் இதுல வந்துட்டு வந்திருக்கும். கோல்டு ஃபினிஷிங்ல ரியல் கோல்டு லுக்ல இருக்கக்கூடிய காயின். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 200 பிளஸ் ஷிப்பிங் வரும். ஸோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி, ஸோ வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.